எடுங்க வீடியோவை.
போங்க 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 நீங்க.
பிச்சை. ரூ.10 கொடுங்க.
கொடுக்க முடியாதுங்க.
ஆ?
ம்.
சத்தியமா சொல்றேன், இந்த கூண்டோட நான் தூக்கிட்டு போயிட்டு நான் வாழல.
தூக்கிட்டு போங்க,
ஒரு பீரை புடிக்கிட்டு போனேன், அவன்கிட்ட பேச முடியாது. வீடு இருக்கு வீடியோ.
தூக்கிட்டு போங்கண்ணே.
தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையை அடுத்த கொண்டிக்குளத்தில் இயங்கி வரும் டாஸ்மாக் கடையில் பாட்டிலுக்கு 10 ரூபாய் கூடுதலாக வசூலித்ததால் ஆத்திரமடைந்த வீரமணி என்ற நபர் கடை மீது காலி பீர் பாட்டில்களை வீசி ரகளையில் ஈடுபட்டார். கம்பி வலையில் பட்டு உடைத்து சிதறிய பாட்டில் துண்டுகள் தங்கள் மீது படாமல் இருக்க டாஸ்மாக் ஊழியர்கள் அட்டையை கொண்டு தடுத்தனர். தகவல் அறிந்து சென்ற போலீசார் வீரமணியை கைது செய்தனர்.
எடுங்க வீடியோவை.
போங்க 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 நீங்க.
பிச்சை. ரூ.10 கொடுங்க.
கொடுக்க முடியாதுங்க.
ஆ?
ம்.
சத்தியமா சொல்றேன், இந்த கூண்டோட நான் தூக்கிட்டு போயிட்டு நான் வாழல.
தூக்கிட்டு போங்க,
ஒரு பீரை புடிக்கிட்டு போனேன், அவன்கிட்ட பேச முடியாது. வீடு இருக்கு வீடியோ.
தூக்கிட்டு போங்கண்ணே.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.